பிரதேச சபைகளிலே தமிழர்கள் மிக பெரும்பான்மையான வாழக்கூடிய பிரதேச சபை வெருகல் பிரதேச சபை. வெருகல் பிரதேச சபையில் 32,000 ஏக்கர் நிலப்பரப்பு காணப்படுகிறது. 32,000 ஏக்கர் நிலப்பரப்பிலே அல்லது 10 கிராம சேவையாளர் பிரிவுகள் காணப்படுகின்றன. 10 கிராம சேவையாளர் பிரிவிலே 7 கிராம சேவையாளர் பிரிவுகள் முழுமையாக வனவிலங்குத்துறையினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்றது. மிச்சம் 3லே பாதி வனவிலங்குத்துறை வைத்திருக்கிறது, பாதியை வனத்துறை வைத்திருக்கிறது. இதை விடுவிக்க வேண்டிய தேவை எங்களுக்கு முதன்மையான தேவையாக இருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் வெருகல் ஒப்பீட்டளவிலே மற்ற இடங்களோடு ஒப்பிடும் பொழுது ஒரு பின்தங்கிய பகுதியாக இருக்கிறது. அதை அபிவிருத்தி செய்ய வேண்டிய தேவையும் இருக்கின்றது. இந்த தேவைகளை ஈடு செய்ய வேண்டுமாக இருந்தால் வெருகல் பிரதேச தமிழருடைய கையிலே இருக்க வேண்டும். இந்த பகுதியினுடைய கல்வியை அபிவிருத்தி செய்ய என்ற நோக்கத்தோடு 18 மாணவர்களை பல்கலைக்கழகத்தில் வைத்து படிப்பதற்கு நிதியுதவி வழங்கிக் கொண்டிருக்கின்றேன் திருகோணமலை மாவட்ட நலன்புரி சங்கத்தின் ஊடாக. அது மட்டுமல்லாமல் பல பாடசாலைகளிலே கணித ஆசிரியர் இல்லை, அதற்கு ஆசிரியரை போட்டு படிப்பித்துக் கொண்டிருக்கின்றோம். நாங்கள் பணம் கொடுத்து சம்பளம் கொடுத்து படிப்பித்துக் கொண்டிருக்கின்றோம். இவ்வாறானத்திலே நாங்கள் மிகவும் சிறந்த வேட்பாளர்களை போட்டிருக்கோம். நான் கொஞ்சம் முன்பு கூறியவாறு எல்லாம் இளைஞர்களை போட்டிருக்கோம். நீங்கள் வெருகல் பிரதேசத்தை பார்த்தீங்கன்னா கஜரூபன் மிச்சம் இளைஞர், ஒரு படிக்க பட்டதாரி இளைஞர். கரக்காமுனையை பார்த்தீங்கன்னா இளைஞர். எல்லா இடத்துலையும் இளைஞர்களை புது ரத்தத்தை பாய்ச்சி இருக்கின்றோம். இளைஞர்களுக்கும் பெண்களுக்கும் மிக கூடுதலான முன்னுரிமை கொடுத்துருக்கோம். பழையவர்கள் ஏறத்தாழ இல்லாத சூழல் தான் இருக்கிறது. பூநகரை பார்த்தீங்கன்னா குணபாலசிங்கம் ஒரு பட்டதாரி இளைஞர்.
நன்றியினை நன்றி நன்றி. அதனைத் தொடர்ந்து நிறைவு செய்து கொள்வோம். அன்போடு அழைக்கின்றோம்.
அதே போல உங்களுடைய சேனையூர் வீரபத்திரர் ஆலயம், அதற்கு வந்து இளைஞர்கள் என்ன சில பேர் கேட்கும்போது சொல்றாங்க, இலங்கை தமிழ் கட்சி என்றா என்ன, சம்பந்தன்டா ஆறு, ஈழமண்டா என்ன, உரிமண்டா என்ன என்று சொல்லி கேட்கிறாங்க.
அதேபோன்று இளைஞரணி தலைவர் அண்ணா விக்கி அண்ணா.
திருகோணமலை மாவட்டத்தில் உள்ள 13 பிரதேச சபைகளிலே தமிழர்கள் மிக பெரும்பான்மையான வாழக்கூடிய பிரதேச சபை வெருகல் பிரதேச சபை. வெருகல் பிரதேச சபையில் 32,000 ஏக்கர் நிலப்பரப்பு காணப்படுகிறது. 32,000 ஏக்கர் நிலப்பரப்பிலே அல்லது 10 கிராம சேவையாளர் பிரிவுகள் காணப்படுகின்றன. 10 கிராம சேவையாளர் பிரிவிலே 7 கிராம சேவையாளர் பிரிவுகள் முழுமையாக வனவிலங்குத்துறையினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்றன. மிச்சம் 3லே பாதி வனவிலங்குத்துறை வைத்திருக்கிறது, பாதியை வனத்துறை வைத்திருக்கிறது. இதை விடுவிக்க வேண்டிய தேவை எங்களுக்கு முதன்மையான தேவையாக இருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் வெருகல் ஒப்பீட்டளவிலே மற்ற இடங்களோடு ஒப்பிடும் பொழுது ஒரு பின்தங்கிய பகுதியாக இருக்கிறது. அதை அபிவிருத்தி செய்ய வேண்டிய தேவையும் இருக்கின்றது. இந்த தேவைகளை ஈடு செய்ய வேண்டுமாக இருந்தால் வெருகல் பிரதேச தமிழருடைய கையிலே இருக்க வேண்டும். அதற்கு ஆவணம் செய்ய வேண்டிய இந்த மக்களுடைய பொறுப்பு. இலங்கை தம்பி இதுக்கு முன்பு பேசிய தம்பியை கூறிய மாதிரி மூன்று மட்ட அரசுகள், உள்ளூராட்சி அதிகார சபைகள், மாகாண சபை, பாராளுமன்றம், இந்த மூன்றுலையும் ஒரே கட்சியைச் சேர்ந்தவர்கள், தமிழ் கட்சியைச் சேர்ந்தவர்கள், தமிழரசு கட்சியைச் சேர்ந்தவர்கள் இருந்தால் தான் இதை அபிவிருத்தி செய்ய முடியும். அதற்கு ஆவணம் செய்ய வேண்டிய பொறுப்பு உங்களுடைய கையிலே தான் இருக்கின்றது. பல பேர் வருவார்கள் போவார்கள். தேர்தல் காலத்திலே தொடர்ச்சியாக உங்களோடு நிற்பது தமிழரசு கட்சி தான். இடர்காலமாக இருந்தாலும் சரி, புயல் காலமாக இருந்தாலும் சரி, எந்த காலமாக இருந்தாலும் சரி, நாங்கள் உங்களோடு நிற்கின்றோம். இந்த பகுதியினுடைய கல்வியை அபிவிருத்தி செய்யும் என்ற நோக்கத்தோடு 18 மாணவர்களை பல்கலைக்கழகத்தில் வைத்து படிப்பதற்கு நிதியுதவி வழங்கிக் கொண்டிருக்கின்றேன் திருகோணமலை மாவட்ட நலன்புரி சங்கத்தின் ஊடாக. அது மட்டுமல்லாமல் பல பாடசாலைகளிலே கணித ஆசிரியர் இல்லை, அதற்கு ஆசிரியரை போட்டு படிப்பித்துக் கொண்டிருக்கின்றோம். நாங்கள் பணம் கொடுத்து சம்பளம் கொடுத்து படிப்பித்துக் கொண்டிருக்கின்றோம். இவ்வாறு தமிழரசு கட்சி தொடர்ச்சியாக இடர்காலத்தில் ஏறத்தாழ 3 கோடி ரூபாய் பெறுமதியான இடர் உதவியை அல்ல நிவாரண உதவியை வழங்கி இருக்கின்றோம். இவ்வாறு தமிழரசு கட்சி தொடர்ச்சியாக உங்களோடு பயணிக்கும், நீங்களும் கட்சியோடு பயணிக்க வேண்டும். தமிழருடைய இருப்பை பேண வேண்டும் என்ற நோக்கத்தோடு அனைவரும் தமிழரசு கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும் என்று வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இதுவரை காலமும் வந்து வெருகல் பிரதேச தமிழரசு கட்சி தான் ஆட்சி அமைத்துட்டு வருது. இந்த முறை வந்து ஏனைய சிறிய கட்சிகளுடைய தாக்கம் வெருகல் பிரதேச சபையில காணப்படும்.
காணப்படாது. இந்த காலத்திலே நாங்கள் மிகவும் சிறந்த வேட்பாளர்களை போட்டிருக்கோம். நான் கொஞ்சம் முன்பு கூறியவாறு எல்லாம் இளைஞர்களை போட்டிருக்கோம். நீங்க வெருகல் பிரதேசத்தை பார்த்தீங்கன்னா கஜரூபன் மிச்சம் இளைஞர், ஒரு படிக்க பட்டதாரி இளைஞர். கரக்காமுனையை பார்த்தீங்கன்னா இளைஞர். எல்லா இடத்துலையும் இளைஞர்களை புது ரத்தத்தை பாய்ச்சி இருக்கின்றோம். இளைஞர்களுக்கும் பெண்களுக்கும் மிக கூடுதலான முன்னுரிமை கொடுத்திருக்கிறோம். பழையவர்கள் ஏறத்தாழ இல்லாத சூழல் தான் இருக்கிறது. பூநகரை பார்த்தீங்கன்னா குணபாலசிங்கம் ஒரு பட்டதாரி இளைஞர். உப்பூரில் பார்த்தீங்கன்னா நேசன் ஒரு இளைஞர், படித்த இளைஞர். இப்படி எல்லா வட்டாரங்களையும் இளைஞர்களை தான் நிறுத்தி இருக்கிறோம். புது ரத்தத்தை பாய்ச்சி இருக்கிறோம். அவர்கள் இந்த பிரதேச செயலகத்துக்காக, பிரதேச சபைக்காக கடுமையாக உழைப்பார் என்ற நம்பிக்கை எனக்கு உண்டு. அவர்கள் நேர்மையானவர்கள், சமூக சேவை உள்ளம் கொண்டவர்கள். அவர்கள் இந்த சபையை மிக வெற்றிகரமாக கடந்த காலத்தை விட வருங்காலத்தில் மிக வெற்றிகரமாக கையாளுவார்கள். நாங்களும் நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற வகையிலே எனக்கு கிடைக்கக்கூடிய உதவிகளில் இவர்களுக்கு மிக கூடுதலான பங்களிப்பு வழங்குவேன். நான் 2 மாத நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த பொழுது 5 கோடி ரூபாய் பணத்தை பெற்று அதிலே 10 பிரதேச செயலகத்துக்கு பிரிச்சிங்கன்னா 50 லட்சம் தான் வரும். ஆனால் அவர்களுக்கு 83 லட்சம் கொடுத்திருக்கிறேன். ஒரு 2 மாத காலத்துக்குள்ளே எல்லா பள்ளிக்கூடங்களுக்கும் 18 பள்ளிக்கூடங்களுக்கும் வேண்டிய கணனி, படியெடுப்பான போட்டோ காப்பி மிஷின், ஸ்மார்ட் கிளாஸும் அவர்கள் அந்த அதிபர்மார் என்ன கேட்டார்களோ அதெல்லாம் செய்து கொடுத்திருக்கிறேன். அதே மாதிரி தொடர்ந்தும் செய்து வெருகல் பிரதேச சபையோடு இணைந்து வெருகலை கல்வி, சமூகம், பொருளாதார மட்டங்களை உயர்த்துவதற்கு ஆவணம் செய்வேன் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.